ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போ கொடைக்கானலில் தான் இருக்கோம். ஸோ இந்த காட்டேஜை விட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். இந்த காட்டேஜ் எப்படி இருக்குன்றதை நான் பேக்ரவுண்டோட சுற்றி காமிக்கிறேன். நம்ம தம்பி என்ட்ரி ஆகிட்டாப்புல. ஸோ இன்றைக்கி அவர் அவர் நேற்று லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த காட்டேஜை பற்றி நாங்கள் சுற்றி காமிக்கிறோம். சுற்றி காமிக்க முடியுமான்னு தெரில, பாதி காமிக்கிறோம். ஸோ காமிச்சிட்டு பேலன்ஸை காட்டுவோம். ஓகே, இதுதான் என்ட்ரன்ஸு. அந்த கேட்டு வீடியோ நேற்று நேற்று பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா இது வந்து என்ட்ரன்ஸு. சூப்பரான
ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம்.
மலை மேலே இருக்கிற வீட்டில் நாங்கள் தங்கியிருக்கோம்.
ஆமாம், நைட்லலாம் பைசன்லாம் வரும்னு வேறு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எதுவும் பார்க்கல. நல்லா சுற்றிலும் மலை மரம் ப்ளஸ் கார்டனோட இந்த செட்டப் ஆனால் நல்லா இருக்கு.
ம் ஆமாம், இங்கே இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு சின்ன கார்டன் இருக்குது.
ஆனால் கரெக்டாக சென்டர் வந்துருச்சுன்னா
இந்த கார்டனோடு சேர்த்து பார்க்கும்போது சில சில படத்தில் பார்த்தா ஹாலிவுட் படங்களில் வர்ற மாதிரியும் இருக்குது, சிலது வந்து நம்ம ஊர் படத்தில் வர்ற மாதிரியும் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த பக்கமும் வியூ பயங்கரமாக இருக்குது. ஓகே, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ அடுத்து குணா கேவு அந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்லாம் இருக்குன்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே ஊருக்கு கிளம்பலாம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நான் உங்கள் இது கூடவே ஆட் பண்ணுறேன். லைட்டாக வாய் உளருது, ஏன்னா குளிருது. Okay done. Okay, Guna cave கிட்ட வந்துட்டோம். ஆனால் சரியான டிராஃபிக், அப்பா முடியல டிராஃபிக்கு. ஸோ வேறு வழி இல்லை, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை மணிக்கு குணா கேவ் போய் சேர போகிறோன்ற பார்ப்போம். ஆக்சுவலாக ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சு. டிராஃபிக் வந்து ஓவர்லோட் ஆகி வண்டியை ரோட்லேயே விட்டுட்டு நாங்கள் குணா கேவுக்கு நடந்து போகிறோம். ஆக்சுவலாக ஒரு நூறு மீட்டர் தான் வந்திருப்போம். தளபதிக்கு வந்து கால் ஒரு கால் வந்து பயங்கரமாக வலிக்குதுன்றாப்புல. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். முன்னாடி ஒருத்தன் வேக வேகமாக போகிற மாதிரி போகிறான். கொஞ்ச நேரத்தில் கால் வலின்னு வருவான் பாருங்க. Very good. கேட்குது கேட்குதா? ஏதோ ஒரு அணிலாச்சே.
பாருங்க அணில். நான் அவங்க எடுக்கிறதுக்கு மறைக்கிறது பின்னாடி
செம்மையா சாப்பிடு. எங்க எடுக்கிறது? பின்னாடி எடுக்கணும். மலை அணில் வெறித்தனமாக சாப்பிட்றாப்புல.
பின்னாடி ஒரு மர அணில் வந்து நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு, பிரேக்ஃபாஸ்ட்டாக லஞ்சா?
அது ஏதோ சாப்பிட்டு மண்டே மண்டே கொட்டை கொத்தடிட்டு போகுதுங்க.
லஞ்சு சாப்பிட்டுக்கிறாரு. Okay, bye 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 bye. இது வந்து சூப்பர் ஸ்டார் வந்து வேட்டையன் படத்தில் யூஸ் பண்ண கிளாஸ் தான். ஆக்சுவலாக இது வந்து ஒரிஜினலாக பாட்ஷா படத்தில் யூஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா இங்கே பாருங்க.
அப்படியே எனக்கு ஒட்டி விட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், இப்படி போட்டால் இது வந்து இந்த கிளாஸ் பாஷா படத்தில் ரஜினி யூஸ் பண்ண கிளாஸ் தான். மேக்னெட் வேட்டையாடு விளையாடு சூப்பராக இருக்கு.
வேட்டையாடு விளையாடு.
கிட்டத்தட்ட வந்துட்டோம். பக்கத்தில் தான் இருக்கும் போல இருக்கு. பசுமை பள்ளத்தாக்கு ரெண்டு கிலோமீட்டர்னு போட்டுருக்குது.
வாங்க நடப்போம்.
அப்படின்னா பள்ளத்தாக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கும். அது வந்து கொஞ்சம் க்ரீனாக இருக்கிறதால க்ரீன் வேலி. ஓகே, ஒரு வழியாக குணா கேவ் என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். ஆக்சுவலாக வாக் பண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். வண்டியிலே வந்துருங்க, அப்படி முடியலன்னா இதில் வந்துருங்க. நடந்து வர்றது கொஞ்சம் கோளாறாக தான் இருக்குது.
ஆமாம், முக்கியமாக கையில் காசு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எங்களை மாதிரி ஜிபே நம்பிட்டு வராதிங்க.
ஆமாம், ஜிபே நம்பி வராதிங்க, கொஞ்சம் கேஷ் எடுத்துகிட்டு வந்துருங்க. கேஷ் எடுத்துகிட்டு வந்தால் தான் வேலைக்கு ஆகும். ஓகே, குணா கேவ் கிட்ட வந்துட்டோம், நெருங்கி விட்டோம்.
வாங்க, ஒன்று ஃபேமிலியோட வாங்க, இல்லைன்னா ஏதாவது ஜோடி இருந்தால் வாங்க.
இங்கே இங்கேயே நீங்கள் டிக்கெட் எடுக்கலாம். ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா. அப்புறம் ஸ்டில் கேமரா ஐம்பது ரூபா, வீடியோ கேமரா வந்து முந்நூறுபா. இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். டிக்கெட் வந்து என்ன ரேட்டுனா பத்து ரூபா தான். ஜிபே இருந்துச்சுன்னா உள்ளே போவோம், ஜிபே இல்லைனா வெளியே வந்துடுவோம். ஏன்னா எங்ககிட்ட கேஷ் இல்லை, ஜிபேல தான் இருக்குது. ஓகே, டிக்கெட் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இந்த குரங்குங்க சேர்ந்து டான்சர் பண்ணுதுங்க எல்லாரையும். குணா கேவில் என்ட்ரன்ஸ் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ கேவை நோக்கி போயிட்டுருக்கோம்.
இன்னும் ஒரு அடுத்த வருஷத்துலாம் எங்கள் அண்ணன் என் அண்ணியை கூப்பிட்டு இங்கே வருவார் மறுபடியும்.
வாய்ப்பே இல்லை ராஜா. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நான் இந்த பக்கமே வர மாட்டேன்.
ஏங்க பதினெட்டு வருஷம் சோறு போட்டு வளர்த்த நாட்டை மறந்துட்டு போகலாமா? சரி, அப்புறம் அப்போ என் கல்யாணத்துக்கு வந்தாங்கன்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல நடந்துடும்.
இதுக்கு ஆமாம், யார் நீ?
ஆ
உன்னை உன்னை ஏன் பார்த்த மாதிரி இருக்கு. யார் நீ?
ஆ கேட்பீங்க கேட்பீங்க.
என் கல்யாணத்துக்கு நான் வர மாட்டேன், இதுல இது ஓ கல்யாணத்துக்கு நான் வருவேன்.
உங்கள் கல்யாணத்துக்கு போகணுன்னா நான் பாஸ்போர்ட்லாம் அப்ளை பண்ண போகிறேன்.
ஆமாம், பாஸ்போர்ட் எடுத்துக்க, டிக்கெட் எடுத்துக்க, வீசா எடுத்துக்க. இந்த இடம் சூப்பராக இருக்குது. நாங்கள் பேக் கேமராவில் காமிக்கிறோம்.
ஏ இங்கே பாருங்க,
வேறு லெவலில் இருக்குது.
என்ன பைன் மரம் தானே அது?
ஆமாம் ஆமாம். ஐயா என்னையா இது கூட்டம் அலமோதுது? நாங்கள் நினச்சி வந்தது ஒன்று, இங்கே நடக்கிறது ஒன்றா இருக்குது. பூரா கூட்டமும் இங்கே தான் இருக்குது போல். கொடைக்கானல் பாதி க்ரௌடு இங்கே தான் இருக்குது.
நம்ம நம்ம ஒரு பிளான் போட்டு வருவோம். சரி வீக்கெண்டு போனால் தான் நல்ல கூட்டம் இருக்கும். சரி வீக் டேஸ் போனால் எவனும் வரமாட்டான், அவ்வளோ வந்து. ஏன்னா நம்மள மாதிரி தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. எப்பா ஏன் சினிமாட்டோகிராஃபரு
மொத்த டீமும் ஒன்றா சேர்ந்து கத்திட்டு இருக்காங்க. பட் ஏன் கத்தாங்க தெரியல. ஆக்சுவலாக படிக்கட்டே வந்து வேறு மாதிரி தான் இருக்குது. பாருங்க, வேரில் கொஞ்சம் கொஞ்சம் மண் இருக்குது. ஆனால் குப்பை தான் அநியாயத்துக்கு போட்டு வச்சுருக்காங்க. பா கேமராவே பாரு.
Three sixty four.
அதோ அங்கே அங்கே போய் அந்த இது மேலே ஏறி பார்க்கலாம். இப்போ பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது வழியாக ஏறி போய் அந்த சுபாஷே கத்துற இடம் அங்கே தான் இருக்குது. இது வந்து மஞ்சுமல் பாய்ஸில் இந்த இடத்தையும் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக வேர் வேறாக இருக்கும். அந்த வேர் மரம் இதுதான். ஓகே, இதுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். பூரா பையனும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டே இருக்கானுங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்த்துக்கலாம். ஆனால் இடம் சூப்பராக இருக்குது.
இத்துடன் இந்த விளாக் முடிவடைகிறது.
இது ஏம்பல ஏன் ஏறி வான்னா இப்படி வரான்பா, தாய் வரான். பறந்து வாங்க ஏட்டியா? ம்
ஐயா அப்புறம் பறந்து போயிட வேண்டியதான்.
ஆ கீழே எட்டி எட்டி பார்க்குறாங்க. தம்பி நீ எட்டி பாரு, போ உள்ளே எட்டி பாரு.
ஆ
எதோ எட்டி பார்க்குறாங்க, நம்மளும் எட்டி பார்ப்போம்.
அப்படியே கண்ணாடி உள்ள விழுந்துருங்க.
ஆ கண்ணாடி கையில் வச்சுக்க. ட்ரிபிள் ஆரில் வர்ற மாதிரி கை கொடு. அம்மா முன்னாடி வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இடத்துல வியூ பாயிண்ட்டுக்கு மேலே ஏறி பார்க்கலாம். பட் இதை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ இங்கே யாருமே போக முடியாது. இதை தாண்டி போய் எட்டி பார்ப்போம். தெரிஞ்சால் ஓகே, தெரியலனாலும் பரவாயில்ல.
சரி, ஒரு பத்து பதினஞ்சு அடி குழி போகணும்னு நினச்சேன். சத்தியமா அதை நினச்சிட்டு தான் போனோம். இந்த போர்வெல்ல எல்லாம் குழந்தைங்க விழுந்துருவாங்கல்ல, அறம்.
அதை விட இது கொஞ்சம் பயங்கரமான பள்ளம் மாதிரி தெரியுது. ஒரு த்ரில் எக்ஸ்பீரியன்ஸுக்காக இந்த மாதிரி போட்டிருக்காங்க. பட் எட்டி பார்த்தாலே கொஞ்சம் அம்மா லைட்டாக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பொறுமை பொறுமை, மெதுவாவா.
ஐயோ, நல்ல ஷூ போட்டு வந்திருக்கணும்
ஓகே. ம் இதுதான் அந்த முக்கியமான இடம். குணா கேவ் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கிருந்து தான் பார்க்க விடுவாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த இடத்துல தான் எல்லாரும் பார்க்கணும். அங்கே ஒரு கேங்கு கத்திட்டு இருக்கு.
அது ஃபேமிலி கேங்கு, மேலே பேச்சுலர்ஸ் கேங்கு.
கிரவுண்டில் தோனி இறங்குனா வர்ற கத்து இங்கே வருது. இதோ இந்த குகை வழியாக தான் போய் அம்புட்டு பேர் சாவறது. Suicide point.
ஏ சுபாஷே,
ஏ சுபாஷே,
எனக்கு ஆசை இருக்கு ஒரு ரெண்டு பேரும் அந்த குழியில போட்டு மோடிடணும்.
அந்த படத்துலையும் இந்த ஷாட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். இது வழியாக தான் ஒரு பாதை போகும். அந்த பாதை வழியாக தான் உள்ளே போய் மாட்டிப்பாங்க. அந்த பாதை போகிறதுக்கு இந்த இது வழியாக தான் போவாங்க. இந்த இடத்து வழியாக ஏறி இறங்கி இப்படி போயிடுவாங்க. அங்கே பள்ளம் பாருங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இதான் ஃபுல்லாக வேர், இந்த வேர் லொக்கேஷன் ஃபுல்லாக இதான்.
நல்ல கிரிப் உள்ள செருப்பா போட்டு வந்துருக்கணும்.
ஓகே, குணா கேவ்லேருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். இதோட இந்த வீடியோ முடியுது. இதுதான் vlogல வரும் ஆக்சுவலாக, அதுவும் வரும், அது ஷார்ட்ஸில் வரும். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பி ஊருக்கு கிளம்புறோம்.
ஆனா நாங்க நினைச்ச மாதிரிலாம் இங்க எதுவும் போட்டோ வீடியோலாம் எடுக்க முடியல, ஓவர் கூட்டமா இருக்கு.
ஆமாம்மா, கூட்டம் பயங்கர கூட்டம், செம்ம கூட்டம், கத்திட்டே இருக்காங்க. ஆனால் ஜாலியாக தான் இருக்குது. பசங்க கூட வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி இங்கே பெருசாலாம் இல்லை. எல்லா இடத்துலையும் கேட்டு போட்டு கேட்டு போட்டு கம்பி போட்டு வச்சுருக்காங்க. ஐயோ சாரி, ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, நாங்கள் குறுக்க வந்துட்டோம். ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். ஓகேவா, பாய்.
நைட்டு தூங்குறப்ப காது கிட்ட காதாண்ட வந்து கொசு கொயின்னு வந்துருமா?